உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீன் சட்னியை வச்சு ரெண்டு விதமான ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், ஒரு 2 பத்த தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ அதை கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துடலாம். க்ரீன் சட்னியை நிறைய ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரெண்டே ரெண்டு ரெசிபிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இந்த க்ரீன் சட்னி யூஸ் பண்ண போகிறேன். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். தக்காளி சட்னிக்கு அரைக்கிற மாதிரிலாம் அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ இதை இன்னொன்று பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஒரு அல்டிமேட்டான காம்பினேஷன் இட்லிக்கு. இட்லியோட இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய போண்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த க்ரீன் சட்னி. இதே க்ரீன் சட்னியை யூஸ் பண்ணி நம்ம சண்ட்விச் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாதி வெள்ளரிக்காவை நான் எடுத்து தோல் சீவி எடுத்துக்க போகிறேன். வெள்ளரிக்காவோட தோல் சீவினதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தோட தோலையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டுத்தையும் இப்போ வாஷ் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வெள்ளரிக்காவை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயத்தையும் ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே தயாராக இருக்குது. இப்போ நம்ம ப்ரெட்டை வச்சு ஒன்று ஒன்றா அசம்பிள் பண்ணிட வேண்டியதான். முதல்ல ப்ரெட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டுக்கு மேலே முதல்ல மயோனஸ் தடவிடலாம். இது வந்து ஹோம்மேட் மயோனஸ் தான். மயோனஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லா ப்ரெட்லேயும் மயோனஸை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெள்ளரிக்காவை வச்சிடலாம். வெள்ளரிக்காய் மேலே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண 2 வெங்காயத்தையும் வச்சிடலாம். இப்போ அதுக்கு மேலே ஆரிகேனோ இல்லைனா மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதை அந்த மாதிரி மேலே தூவி விட்டுறலாம். அதுக்கப்புறமா இன்னொன்று ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த க்ரீன் சட்னியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே எடுத்து ஒரு ப்ரெட்டில் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா ஸ்லைஸ்லேயும் க்ரீன் சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை தவா நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட ப்ரெட்டை மேலே வச்சிடலாம். ப்ரெட்டுக்கு மேலேயும் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் இல்லைனா பட்டர் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷத்துலேயே திருப்பி போட்டுருங்க, இல்லைன்னா கருவிரும். முன்னாடியும் பின்னாடியும் ஒரு ஒரு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேண்டாம்.
இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா முருவிருச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா பிரெட்டையும் பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான சிம்பிளான சண்ட்விச் க்ரீன் சட்னியை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்க. இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லைன்னா கொஞ்சமாக மேலே ஓமப்பொடி தூவி கூட சாப்பிடலாம், உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கெம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.